ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய அடிப்படையே ஓட்டுரிமை தான். இன்னைக்கு அந்த ஓட்டுரிமை அளிக்கப்பட்டு இருக்கிறது ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாலையும் அமித்ஷாவாலையும் ஒட்டுமொத்த பாஜக RSS சங்கி கூட்டத்தாலையும். பீகாருடைய தற்போதைய துணை முதலமைச்சர் திரு விஜயகுமாருக்கு லக்கிசாராய் மற்றும் பாங்கிப்பூர் இந்த ரெண்டு தொகுதிகளிலுமே அவருக்கு ஓட்டுரிமை இருக்குது. அந்த ஓட்டுரிமைக்காக ரெண்டு தொகுதிகளுமே வாக்காளர் அடையாள அட்டையும் இருக்குது. ஒரு குற்றச்சாட்டு வைத்தாக்கா ஒண்ணு அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லணும், இல்லைன்னா அந்த குற்றச்சாட்டு குறித்து நாங்களும் விசாரித்து முடிவு சொல்றேன்னு சொல்லுவதுதான் தேர்தல் ஆணையம். ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு சொல்வதற்கு பதிலாக நீ வந்து கையெழுத்து போட்டு சொன்னீங்கன்னா உனக்கு பதில் சொல்றேன்னு சொல்வதோ, இல்லைன்னா நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்வதெல்லாம் பச்சையான அயோக்கியத்தனம். தேர்தல் ஆணையம் அதுல இருக்கவங்க எல்லாருமே ராஜினாமா பண்ணிட்டு தயவு செய்து அவர்கள் bjp யில போய் சேர்ந்துக்கலாம். ஜனநாயக நாட்டு சாமானிய மக்களுடைய அடிப்படை உரிமையான ஓட்டு உரிமையை கூட திருடி திங்கின்ற Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். They who have put out the people's eyes reproach them of their blindness. மக்களின் கண்களை பிடுங்கியவர்கள் அவர்களை குருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பழிப்பது போல அப்படின்னு சொல்லிட்டு ஜான் மில்டன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் வந்துட்டு இப்பொழுது இந்தியாவில நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நம்ம நாட்டினுடைய ஜனநாயக முறையவே கேலிக்குள்ளாக்கி அதை வந்துட்டு சந்தி சிரிக்கின்ற வேலையை வந்து ஓட்டுக்களை திருடுவதன் மூலமாக இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆளுங்கட்சியான பாஜக வந்துட்டு செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு நாட்டுல ஜனநாயகம் உயிரோடு இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த நாட்டு மக்களுடைய ஓட்டு உரிமை எந்த விதமான சந்தேகத்திற்கு இடமில்லாம தூய்மையாக இருக்கணும். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அரிசி, பருப்பு, உப்பு இதுக்கெல்லாம் வரிய போட்டு திருடினவங்க, மானிய தொகையை வந்துட்டு திருடினவங்க, பேங்க்ல வந்துட்டு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி திருடினவங்க, இவங்க இதையெல்லாம் திருடும் போது நம்ம எல்லாம் அமைதியாக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டதனுடைய விளைவு இன்னைக்கு நம்மளுடைய ஓட்டுக்களை திருடுகின்ற பச்சை அயோக்கியத்தனமான வேலைகளை வந்து இறங்கி இருக்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தினுடைய அடிப்படையே ஓட்டுரிமை தான். இன்னைக்கு அந்த ஓட்டுரிமை நம்ம நாட்டுல வந்துட்டு அழிக்கப்பட்டு இருக்கிறது ஒன்றிய பிரதமர் நரேந்திராவாலையும் அமித்ஷாவாலையும் ஒட்டுமொத்த பாஜக RSS சங்கி கூட்டத்தாலையும். இப்படி நம்மளுடைய ஓட்டுகள் திருடப்பட்டதையெல்லாம் இந்திய ஒன்றியத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர் 6 மாதங்களாக இதுக்காக எல்லா வேலைகளும் செய்து ஒரு தொகுதியில மட்டும் கிட்டத்தட்ட 1 லட்சம் போலி வாக்காளர்கள் மூலமாக ஓட்டுக்களை வந்துட்டு களவாடி இருக்கிறது. இந்த களவாடி கும்பல் bjp யும் RSS அப்படின்றத வெட்ட வெளிச்சமாக அம்பலமாக்கி இருந்தாரு. இதுல 11,965 பேர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே நபர் பல இடங்கள்ல வந்துட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னும் வெளிப்படையா சொல்லணும்னாக்கா பீகார்ல இருக்கக்கூடிய RJD கட்சி தலைவர் திரு தேஜஸ்வி வந்துட்டு இன்னொரு விஷயத்தை வெளிப்படுத்துறாரு. பீகாருடைய தற்போதைய துணை முதலமைச்சர் திரு விஜயகுமாருக்கு லக்கிசாராய் மற்றும் பாங்கிப்பூர் இந்த ரெண்டு தொகுதிகளிலுமே அவருக்கு ஓட்டுரிமை இருக்குது. அந்த ஓட்டுரிமைக்காக ரெண்டு தொகுதிகளுமே வாக்காளர் அடையாள அட்டையும் இருக்குது.
ஓட்டர் ஐடி இருக்குது. அவர் 2 தொகுதியிலுமே ஓட்டு போட்டிருக்கிறார். இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜனநாயகத்துல ஓட்டு உரிமை எந்த அளவுக்கு பலிகடா வாக்கியிருக்கிறாங்க. ஒரு பீகாருடைய ஒரு துணை முதலமைச்சருக்கு 2 தொகுதிகள் வந்து அவருடைய பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கு. 2 தொகுதிகளும் அவருக்கு வந்து ஓட்டர் ஐடி இருக்கு. 2 தொகுதியிலுமே அவர் போய் ஓட்டு போடுறாரு அப்படின்னாக்கா bjp RSS வந்து எந்த அளவுக்கு ஜனநாயகத்தை வந்துட்டு சின்ன பின்னமாக்குறாங்க அப்படின்றது இதுக்கே மிகப்பெரிய உதாரணம். இதுக்கே வந்து பாத்தீங்கன்னா விஜயகுமார் அவர்கள் கைது செய்து உள்ளத்தோடு அவரை வந்து தகுதி இழப்பு பண்ண வேண்டிய அவசியம் எல்லாம் இருக்கு. ஆனா இது வரைக்கும் தேர்தல் ஆணையமும் அந்த வேலையை பண்ணல. ஒன்றிய பாஜக அரசு அந்த வேலையை இனியும் பண்ணாது, தேர்தல் ஆணையமும் பண்ணாது. ஏன்னாக்கா தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய ஒரு விங்கா மாறி போச்சு. தேர்தல் ஆணையமும் பாஜகவிற்கு ஒரு அணியாக மாறிவிட்டது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா 40,009 போலி முகவரிகள், எல்லா முகவரிகளும் பாத்தீங்கன்னாக்கா 0 நம்பர் ஸ்ட்ரீட், 0 நம்பர் ஹவுஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் இருந்தது. 10,452 பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே முகவரியில இருந்திருக்கிறாங்க. ஒரு வீட்டுல வந்து 10க்கு 10 சதுரடி இருக்க வீட்டுல கூட அந்த ஒரே வீட்டுக்குள்ள 89 பேர் வாக்காளர்களா இருந்திருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம், ஒடுக்கப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லா கம்யூனிட்டியும் அது கலந்துருக்கு. அந்த ஒரு ஓட்டர் ஐடி கிட்டத்தட்ட 89 பேர் வந்துட்டு ஒரே வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. அந்த 10க்கு 10 ரூமுக்குள்ள 4132 பேர்த்துடைய தவறான புகைப்படம் இருந்திருக்குது. 33,692 பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபார்ம் 16 மூலியமா தவறாக வந்துட்டு வாக்களிப்பு வந்து கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபார்ம் 16 வந்து பாத்தீங்கன்னா முதல் முறை ஓட்டு போடுறவங்களுக்கான இது. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா 70 வயதான நபர் கூட வந்துட்டு அந்த ஃபார்ம் 6 பயன்படுத்தி ஓட்டுகளை போட்டிருக்கிறாங்க அப்படின்ற தகவல் எல்லாம் அக்கு வேறு ஆணி வேறா ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்திருக்காங்க. வெளியிட்டு பிரஸ் மீட்டை வெளியிட்டு இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும்னு சொல்லும் போது தேர்தல் ஆணையம் என்ன கேக்குது, நீங்களே கையெழுத்த போட்டு அபிடவிட்டை தாக்கல் பண்ணுங்க, அதாவது பிராமண பத்திரத்தை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஒரு குற்றச்சாட்டு வைத்தாக்கா ஒண்ணு அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லணும், இல்லைன்னா அந்த குற்றச்சாட்டு குறித்து நாங்களும் விசாரித்து முடிவு சொல்றேன்னு சொல்லுவதுதான் ஒரு பொறுப்பான அதிகார மையமா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு சொல்வதற்கு பதிலாக நீ வந்து கையெழுத்து போட்டு சொன்னீங்கன்னா உனக்கு பதில் சொல்றேன்னு சொல்வதோ, இல்லைன்னா நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்வதெல்லாம் பச்சையான அயோக்கியத்தனம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் ஆணையம் அதுல இருக்கவங்க எல்லாருமே ராஜினாமா பண்ணிட்டு தயவு செய்து அவர்கள் bjp யில போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்ற நிலைமை தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் சொல்வது போல ராகுல் காந்தி அவர்கள் கையெழுத்து போட்டு அபிடவிட் கொடுத்தாதான் நடவடிக்கை எடுக்குமா அப்படின்ற கேள்வி எழும்பும் போது முன்னாள் தேர்தல் ஆணையர் OP Rawat அவர்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பிழைகளை ஆராய்வதற்கு எந்த ஒரு உறுதிமொழியும் தேவையில்லை, இது வந்து வாக்காளர் பட்டியல் திருத்த செயல்முறை இல்ல, அவங்க சில தவறுகளை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்துட்டு அபிடவிட் வந்து கையெழுத்து போட்டு தாக்கல் செய்யணும் அப்படின்ற மாதிரி அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு OP Rawat அவர்கள் சொல்லிருக்காங்க. இந்த சூழல தான் ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய 25 கட்சிகளுடைய எம்பிகளும் சேர்ந்து நேற்று டெல்லியில வந்துட்டு மிகப்பெரிய பேரணியை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த பேரணியை வந்துட்டு முழுசா நடத்த விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காவல்துறை அவங்களை பாதியிலே தடுத்து நிறுத்தி நேற்று பேருந்துல ஏற்றிட்டு போனாங்க. இப்படி மக்களுடைய சாமானிய மக்களுடைய ஓட்டு உரிமையை கூட திருடி திங்கிற பாஜகவுடைய ஜனநாயக விரோத செயலுக்கு வந்துட்டு சட்டமும் காவல்துறை துணை போவது சரி. ஜனநாயக நாட்டு சாமானிய மக்களுடைய அடிப்படை உரிமையான ஓட்டு உரிமையை கூட திருடி திங்கின்ற பாஜகவுடைய இந்த அயோக்கியத்தனத்தை கண்டித்து இவர்கள் வந்துட்டு பேரணி சாமானிய மக்களுக்காக பேரணி போனாக்கா அதையும் தடுத்து நிறுத்துகின்ற அநாகரிகமான செயலை தான் ஒண்டி ஒன்றை ஆளக்கூடிய பாஜக அரசு செய்கிறது. இந்த சூழல்ல தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு அவர்கள் தேர்தல் நாள்ல கடைசி ஒரு மணி நேரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா 7 முதல் 10% வாக்குகள் வந்துட்டு எப்படி பதிவாகுது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டா தேர்தல் ஆணையம் ஏன் மௌனமாக நின்று மௌனம் காக்குது? ஆனா இதை ஏன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி கேட்டா மன்னிப்பு கேட்க சொல்வாரா அப்படின்னு சொல்லிட்டு காட்டமாக தன்னுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த சூழல்ல தான் இந்த வயர் பத்திரிகையுடைய எடிட்டரா இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் திரு ஹர்ஷிதா கல்யாண் வந்துட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு வந்துட்டு ஒரு கடிதத்தை எழுதி, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை தலையிடும் ஒரே சக்தி உங்களுக்கு தான் இருக்குது. 75 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய அரசியலமைப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு குடிமகனுக்கும் சம உரிமையுடன் ஒரு ஓட்டுரிமையை வந்துட்டு வழங்கியது. அந்த ஓட்டுரிமை எங்க எல்லாத்தையுமே ஆண் பெண் ஜாதி மதம் இனம் மொழி எந்த ஒரு பாகுபாடு இல்லாம சமமாக்கியது. ஒரு சாமானிய குடிமகன் நினைத்தாக்க ஒரு ஒட்டுமொத்த நாட்டினுடைய அரசாங்கத்தையும் மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நேரத்துல சொல்லப்படுவதுண்டு. இது எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் அது ஜனநாயக உணர்வை காட்டக்கூடியதா தான் இருக்குது. மக்கள் நினைச்சாக்கா ஆட்சியை வந்துட்டு மாற்றலாம், ஒரு விஷயத்துல அரசாங்கத்தை வந்துட்டு பொறுப்பேற்க வைக்கலாம். இதுதான் ஜனநாயகத்தினுடைய அடிப்படையாகவே இருந்தது. ஆனா இப்ப அந்த உரிமையே வந்துட்டு ஆபத்துல இருக்குது. ராகுல் காந்தி அவர்கள் ஒரு தொகுதியில் மட்டும் 1,00,250 போலி வாக்காளர்கள் இருப்பதை ஆதாரப்பூர்வமா கண்டுபிடிச்சு வெளியிட்டிருக்கிறாரு. ஆனா இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடனடியா பதில் சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் ராகுல் காந்தி அவர்கள் அபிடவிட்டை தாக்கல் பண்ணுங்க கையெழுத்து போட்டு அப்படின்னு சொல்லுது. உண்மையிலேயே வந்துட்டு ராகுல் காந்தி அவர்கள் வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டுகள் தவறானது அப்படின்னாக்கா எலெக்ஷன் கமிஷன் அதுக்கான தரவுகளை வந்து உடனே கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது தானே அப்படின்னு கேட்டோம். நாட்டின் தேர்தல் முறையின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கணும்னாக்கா தேர்தல் ஆணையம் அனைத்து வாக்காளர் பட்டியலுடைய டேட்டாவை மின்னணு வடிவில வந்துட்டு வெளியிடணும். இல்லைன்னா இதற்கு வந்துட்டு உச்ச நீதிமன்றம் தான் உத்தரவிடணும். தேர்தல் ஆணையம் சீதையின் அக்னி பரீட்சை போல சந்தேகம் இல்லாதபடி தங்களை நிரூபிக்க வேண்டிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லிட்டு வயர் பத்திரிகையோட எடிட்டர் திரு ஹர்ஷிதா கல்யாண் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாமானிய வாக்காளரின் குரலாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அவர்களுக்கு வந்து கடிதத்தை வந்துட்டு எழுதியிருக்கிறாரு. இதுல உச்சநீதிமன்றம் நிச்சயமாக வந்துட்டு ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இது சாமானிய மக்களுடைய அடிப்படை உரிமை அப்படின்ற இருக்கும் போது இதுலயே வந்துட்டு பாஜகவும் RSS இவ்வளவு தில்லாலங்கடி வேலைகள் வந்து செய்யும் போது தேர்தல் ஆணையம் அதனுடைய தூய்மையை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு பார்க்க முடியுது. தேர்தல் மோசடி குற்றச்சாட்டு, இந்த போலி வாக்காளர் குற்றச்சாட்டு புகார் வந்த உடனே தேர்தல் ஆணையத்துடைய கடமை என்ன? அந்த புகார்கள் குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும். தேர்தல் ஆணையம் ஏன் நேரத்தை வீணடிக்கிறது? உறுதிமொழியெல்லாம் கேட்டுக்கிட்டு சாமானிய வாக்காளனுடைய ஓட்டு உரிமையை பாதுகாப்பதற்காக மக்கள் பிரதிநிதிகள் போராடினாக்கா அவர்களை தடுப்பது எந்த விதத்தில் ஒன்றிய பாஜக அரசு நியாயப்படுத்த போகுது? குறிப்பாக இப்போது தேர்தல் ஆணையம் யாருக்காக வேலை செய்கிறது அப்படின்ற கேள்விதான் எழும்புது. ஒரு சிறந்த ஜனநாயகத்துக்கு ஒரு போலி வாக்காளர்கள் கூட இல்ல அப்படின்ற ஒரு நிலை வந்துட்டு உருவாகணும். அப்படி இல்லாம போய் போலி வாக்காளர்கள் இருந்தாங்கனாக்கா அது மிகப்பெரிய அரசியல் குற்றம். இந்த அரசியல் குற்றத்துக்கு தண்டனை இல்லை என்றால் நாளைக்கு ஜனநாயகம்ன்ற வார்த்தையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்த்தம் இல்லாத போயிடும். மக்கள் வந்துட்டு இதுல விழிப்படைந்து போராட வேண்டும். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ், bjp, திமுக, அதிமுக எல்லாம் போலி வாக்காளர்கள்ன்றது எல்லா கட்சிக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஆபத்துக்குரிய விஷயம். இதுல வந்துட்டு எவரா இருந்தாலும் சரி, எந்த கட்சியில இருக்கவனாலும் சரி, தன்னுடைய வாக்கு உண்மையிலே தான் விரும்பிய நபருக்கு தான் செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத உறுதி செய்யப்பட வேண்டிய அவசியம் இருக்குது. போலி வாக்காளர்கள் வந்து முழுவதும் களையப்பட வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனா இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு, ஆனா இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜகவிற்கு வாலாட்டி கொண்டிருக்கின்ற தேர்தல் ஆணையம் அதை செய்யுமா என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
எங்க மாவட்டத்துல ஆரம்பிச்சு இது ஒரு டைலாக் வச்சிருக்காங்க, போறவன் போட்டோம் வெளியேறுங்க. யார் அப்ப மூட்டு கட்சி இது? வைகோ சொன்னது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, எங்களை வெளில போன்னு சொல்றான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு வெளில போக சொல்ல மாட்டான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு யாரும் வெளில போன்னு சொல்ல மாட்டான். ஒருத்தர் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் பார்ப்போம். சரியா? அப்போ தலைவர் வைகோ இந்த மாதிரி இருக்கிற நபர்களுடைய பேச்செல்லாம் கேட்கிறார் அப்படிங்கிறத விட இங்க சம்திங் வாஸ் டிசைடட்.